வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 54 மற்றும் 55ஆம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 54. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல், நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. விளக்கம்: வறுமையால் பாதிக்கப்படாமல் ஒருவரிடத்தில் பொருளுக்காக சென்று இழிவு ஏற்படாமல் இருக்கும் நிலை கிடைக்க மூன்று உலகங்களையும் ஆளும் நாயகியின் பாதங்களை சரணடையுங்கள். தவமே செய்யாத கயவர்களிடமிருந்து என்னை தடுத்தாட்கொண்ட தாயானவள் உங்களையும் காப்பாள். இவ்வந்தாதியை கூறிவர கடன் பிரச்சனைகள் தீரும். அந்தாதி 55. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்றது அன்னாள் அகமகிழ் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய் முதல்வி தன்னை உன்னாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றுமில்லையே. விளக்கம்: தேவி ஒளி வடிவாய் திகழ்கிறாள். ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்தாற்போல வடிவமுடையவள். என்றென்றும் மனமகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் ஆனந்த வடிவானவளை முதலாகவும் இடையாகவும் முடிவாகவும் தோன்றும் அந்த தேவியை நாம் துதி பாடுவதாலோ துதிக்காமல் இருப்பதாலோ அவளுக்கு ஆவது ஒன்றுமில்லை. அன்னை தானாகவே மனம் குளிர்ந்து நம்மை காத்தருள் செய்ய வேண்டும். இவ்வந்தாதியை கூறிவர அமைதியான மற்றும் மகிழ்வான நிலையை பெற முடியும்.